ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நல்ல ஒரு ஹெல்த்தியான பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசியை வச்சு சத்தான idiyappam செய்ய போகிறோம். இந்த idiyappam நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும்.
இந்த பாரம்பரிய சத்துள்ள கருப்பு கவுனி அரிசியை வச்சு நம்ம ஏதாவது ஒரு வகையில் சமையல் பண்ணி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புக்கு நிறைய சத்து கிடைக்கிது.
நம்ம உடம்புல இருக்க பல நோய்களை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த அரிசியில் இருக்குது.
இந்த கருப்பு கவுனி அரிசி இடியாப்பத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம கருப்பு கவுனி அரிசி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து தண்ணியை ஊற்றி 2 தடவை கழுவி கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை ஊற்றி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சு 7 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஊறினா கூட பரவாயில்ல. இந்த ஊற வச்ச அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். கிரைண்டரில் போட்ட அரிசியை நல்லா நைஸாக மாவாக்கி அந்த மாவை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாவு வதக்குறப்ப கடாயில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அது நம்மளோட விருப்பம். இந்த மாவு வதக்குறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாவு வதக்குறப்ப கட்டிகள் இல்லாமல் இடியாப்ப பதத்துக்கு மாவு வதக்கி எடுத்துக்கிறோம்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
நம்ம எடுத்து வச்சுருக்க இடியாப்ப மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு வதக்கிடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஏதாவது ஒரு வகையில் நம்ம சமையல் பண்ணி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புக்கு நிறைய சத்து கிடைக்கிது. அதே சமயம் நம்ம உடம்புல இருக்க பல நோய்களையும் சரி செஞ்சு நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருது. இப்போ இந்த மாவை வதக்குறப்ப கட்டிகள் இல்லாமல் நல்லா வதக்கிடணும். 1-2 கட்டிகள் இருந்தாலும் அந்த கட்டிகளை உடச்சி விட்டு நல்லா நைஸாக அழுத்தி அழுத்தி இந்த மாவை வந்து கலந்து விட்டோம்னா ஒரு கட்டி கூட இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு கட்டிகள் கூட இல்லை. இப்போ இடியாப்ப பக்குவத்துக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தண்ணியை தொட்டு இந்த மாவை பூரா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டுட்டு இந்த மாவு ஆறுனதுக்கப்புறம் நம்ம idiyappam பிடிச்சிக்கலாம். அது வரைக்கும் இந்த இடியாப்ப மாவை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். உங்கள் உடம்பு வெயிட்டு நீங்கள் சீக்கிரமாக குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை வாங்கி ஏதாவது ஒரு வகையில் சமையல் பண்ணி தொடர்ந்து சாப்பிடுவாங்க. உங்கள் உடம்பு வெயிட்டு சீக்கிரமாக குறைஞ்சிரும். இந்த இடியாப்ப மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாவு பாருங்கள், idiyappam பிழியறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த மாதிரி கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இடியாப்ப தட்டுக்கன்று நல்லா பொடி கண்ணாக இருக்கிறதுனால idiyappam வந்து நல்லா பொடிசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த இடியாப்ப உலக்கு ஃபுல்லாக நம்ம மாவை நிரப்பிட்டு idiyappam பிடிச்சிக்கலாம்.
மிச்சம் இருக்கிற மாவை காஞ்சி போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இட்லி கொப்பரையில் இந்த idiyappam வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி இட்லி கொப்பரை மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி கொதி வரட்டும். idiyappam பிழிஞ்சு வேக வைக்கிற தட்டு 4 தட்டு என்கிட்ட இருக்குது. இந்த 4 தட்டுலேயும் கொஞ்சமாக நெய் தடவி idiyappam நம்ம பிழிஞ்சிக்கலாம். அப்போ தான் இந்த idiyappam வந்து இந்த தட்டில் ஒட்டாமல் வரும்.
இந்த பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசியை வச்சு பால் கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டைலாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், 4 தட்டுலேயுமே நெய் தடவி வச்சாச்சு. இப்போ நம்ம idiyappam பிழிஞ்சிக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி மாவில் idiyappam பிழியறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வருது.
இடியாப்ப மாவு நம்ம இந்த அளவுக்கு ஒவ்வொரு தட்டுலையும் புழிஞ்சுக்கிறலாம். மிச்சம் இருக்க 3 தட்டுலையும் இடியாப்ப மாவை நம்ம புழிஞ்சுக்கலாம். சாதாரண வெள்ளை அரிசி இட்லி அரிசியில் மாவாட்டி idiyappam புழிஞ்சோம்னா idiyappam புளியவே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் மாவாட்டி idiyappam புளியறது வந்து கொஞ்சம் கூட கஷ்டமே தெரியல, ரொம்ப ஈஸியாக வருது. இந்த இடியாப்பத்தை கூட ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடியாப்பத்தை கூட மட்டன் குருமா, சிக்கன் குருமா வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் இந்த இடியாப்பத்தை கூட தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையை வச்சு தான் சாப்பிட போகிறோம். நெய் தடவி வச்ச 4 தட்டுலையுமே idiyappam புளிஞ்சாச்சு.
இப்போ இடியாப்ப ஸ்டாண்டில் ஒவ்வொரு தட்டவாக எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். இடியாப்ப ஸ்டாண்டில் இடியாப்ப தட்டை அடுக்கினதுக்கப்புறம் நம்ம இட்லி கொப்பரையில் ஊற்றி வச்ச தண்ணி கொதி வந்துச்சான்னு பார்ப்போம். இட்லி கொப்பரை மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இட்லி கொப்பரையில் ஊற்றி வச்ச தண்ணி நல்லா கொதி வருது பாருங்கள்.
இப்போ பிழிஞ்சு வச்ச இடியாப்ப ஸ்டாண்டை உள்ளே வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் கரெக்டாக இருக்கும். 5 நிமிஷம் வச்சு மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு idiyappam வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. idiyappam வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டே மாவு வதக்கினாலும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இடியாப்ப ஸ்டாண்டை தூக்கி வெளியே வச்சு
இடியாப்ப தட்டை பூரா வெளியே எடுத்து வச்சுக்கலாம். கருப்பு கவுனி அரிசியை வச்சு என்னென்ன பலகாரம் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு நான் சொன்ன பலகாரம் உங்களுக்கு எந்த பலகாரம் பிடிக்குமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கவுனி அரிசியில் நீங்கள் கேட்ட பலகாரம் கூடிய சீக்கிரம் செஞ்சு நம்ம சேனலில் வீடியோ எடுத்து நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். தட்டில் நெய் தடவி idiyappam புளிஞ்சா idiyappam கையிலே எடுத்துடலாம். idiyappam நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கு பாருங்க.
idiyappam நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு idiyappam எடுத்து நல்லா உதுத்து போட்டு
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடவுள் பருப்பு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, 5-6 சொட்டு லெமன் சாறு, தேங்காய் பூ, கொத்தமல்லியில் போட்டு இந்த இடியாப்பத்தை வதக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும்.
இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு idiyappam எடுத்து வச்சு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து 2 idiyappam எடுத்து வச்சு இதில் தேங்காய் பால் நமக்கு தேவையான அளவு ஊற்றி அதுக்கு மேலே தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு பிணைஞ்சு சாப்பிட போகிறோம்.
இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நல்ல ஒரு ஹெல்த்தியான பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசியை வச்சு சத்து நிறைந்த idiyappam எப்படி சாஃப்டாக செய்யறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் கருப்பு கவுனி அரிசி வாங்கி இதே மாதிரி idiyappam செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசியை வச்சு நம்ம என்னென்ன பலகாரம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா புட்டு, idiyappam, ஆப்பம், பணியாரம், இட்லி, தோசை, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். பல பலகாரங்கள் செஞ்சு சாப்பிட்லாம்.
இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு வேலை அதிகமாகும் அப்படின்னு நினைக்காம சத்தான பாரம்பரிய கருப்பு கவுனி அரிசியில் வகை வகையாக சமையல் பண்ணி சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு நிறைய சத்து கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.